அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் நீங்க அமாவாசையில் குளிக்கும் தண்ணீரில் இதை சேர்த்து குளியுங்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய ஒரு சாபம் இந்த முன்னோர் சாபம். பித்ரு தோஷம் என்பது காரிய தடைகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் பண வரவையும் தடுக்கும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருக்கும், சதா சண்டையா இருக்கும், கருத்து வேறுபாடுகள் வந்துகிட்டே இருக்கும், நோய்கள் அதிகமாக இருக்கும். இந்த பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் அப்படிங்கிறது ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். அது நீங்குவதற்கு நான் ஒரு அருமையான ஒரு தாந்திரிகம் சொல்றேன். அனைவரும் இதை பின்பற்றுங்கள். சித்திரை அமாவாசை அன்று ஒரு அறிவிப்பு. வருகின்ற 30ஆம் தேதி நாம அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் வகுப்பை தொடங்க போறோம். முருகப்பெருமானின் கையில் இருக்கும் தெய்வீக ஆயுதமான வேலின் பரிபூர்ணமான 21 ரகசிய சூட்சம வழிபாட்டு முறைகளையும் 5 ரகசிய மந்திர பிரயோகங்களையும் வாட்ஸ்அப் குழு மூலமாக நாம் கற்றுத்தரப் போகின்றோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஓய்வாக இருக்கும் பொழுது இந்த குழுவில் நாங்கள் அனுப்பும் ஆடியோக்களை கேட்டு பின்பற்றி அந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது வேலின் பாதுகாப்பு கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கு அபரிவிதமான ராஜயோகம் ஏற்படும். இந்த வகுப்புல கலந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய கட்டண விவரத்தை தருகின்றேன். 27/4/2025 சித்திரை 14 ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் குளிக்கும் தண்ணீரில் சிறிது தர்பை புல் போட்டு வைத்து அதன் பிறகு குளியுங்கள். தர்பை புல் கிடைக்கலைன்னா அருகம்புல். நல்லா புரிஞ்சுக்கோங்க. குளிக்கும் தண்ணீர்ல ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே தர்பை புல் கொஞ்சம் போட்டு வச்சிருங்க, அல்லது அருகம்புல் போட்டு வச்சுட்டு அதன் பிறகு அந்த தண்ணீரை கொண்டு குளியுங்கள். ஒருவேளை நீங்க ஷவர்ல குளிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னா ஒரு கப் தண்ணீர்ல அருகம்புல்லோ தர்பை புல்லோ போட்டு வச்சுட்டு ஷவர்ல நீராடி முடித்த பிறகு அந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் நீராடுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு செய்யறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய முன்னோர் சாபங்கள், பித்ரு தோஷங்கள் விலகி ஓடும், குடும்பத்திற்கு காரிய சித்தி ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற அட்சய திருதியை ஸ்ரீ சொர்ணலட்சுமி ஆகர்ஷண மகா யாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள், 1 கிராம் 2 கிராம் தங்க நாணயங்கள் தேவை என்றால் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள் வாட்ஸ்அப் மூலமாக. ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.